ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பரிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, டிசம்பர் 2ஆம் தேதி இருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரை உள்ள சுக்கிர பெயர்ச்சியை நாம் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினருக்கு ஏற்கனவே 7ஆம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். 9ஆம் இடமாகிய பாகியஸ்தானத்தில் கடகராசியில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருக்கிறார் ராசிநாதன். லாபஸ்தானத்தில் கேது, ராசியில் சூரியன் புதன், 3ஆம் இடத்தில் சுக்கிரன், 4ஆம் இடமாகிய சச, அதாவது 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். 5இல் ராகு. விருச்சிக ராசினருக்கு 3ஆம் இடமாகிய தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானத்திற்கு செல்கிறார். 3ஆம் இடத்திற்கு குரு பார்வையும் செவ்வாய் பார்வையும் ஏற்படுகிறது. விரயஸ்தானத்திற்கும் கலஸ்தரஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் செல்கிறார். சுக்கிரனின் மாற்றத்தால் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் நடக்கும். அதே சமயம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பல வழிகளில் பணம் செல்வம் பெறுவீர்கள். வங்கி இருப்பு தொகை அதிகரிக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் இணக்கமும் வேலை தொடர்பாக மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். காதல் தொடர்பான சாதகமான நேரமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் துணையுடன் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். ஆக விருச்சிக ராசினருக்கு ஏற்கனவே சனி பகவான் 4ஆம் இடத்திலிருந்து தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். உடல் நல குறைவு, கால் வலி, மூட்டு வலி, கணுக்கால் வலி இருக்கும். ஆகவே யாருக்கு சுக்கிரன் பிறக்கும் போது நீச்சம் அடைந்திருக்கிறாரோ, பாதிப்படைந்திருக்கிறாரோ, சுக்கிரஸ்தலம் கஞ்சனூர் சென்று வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் உள்ளூரில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.